பணியாளர்களின் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே. தூய்மை பணியாளர்களின் வயிற்றில் அடிக்காதே. நான்காண்டு சாதனை தூய்மை பணியாளர்களுக்கு சோதனை. நான்காண்டு சாதனை தூய்மை பணியாளர்களுக்கு சோதனை. நான்காண்டு சாதனை தூய்மை பணியாளர்களுக்கு சோதனை. தமிழக அரசே, தமிழக அரசே, தூய்மை உடைய பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்று. தமிழக அரசே, தமிழக அரசே, தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்று. தமிழக அரசே, தமிழக அரசே, தூய்மை பணியாளர்களின் குறைகளை செவி கொடுத்து கேள். தமிழக அரசே, தமிழக அரசே, தூய்மை பணியாளர்களின் குறைகளை செவி கொடுத்து கேள். அடிக்காதே, அடிக்காதே, தூய்மை பணியாளர்களின் வயிற்றில் அடிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே, தூய்மை பணியாளர்களின் வயிற்றில் அடிக்காதே. நான்காண்டு சாதனை தூய்மை பணியாளர்களுக்கு சோதனை. நான்காண்டு சாதனை தூய்மை பணியாளர்களுக்கு சோதனை. அடிக்காதே, அடிக்காதே, தூய்மை பணியாளர்களின் வயிற்றில் அடிக்காதே.
உள்ள பின்னாடி போங்களேன். நான் பின்னாடி போங்க, திலீப் பின்னாடி போக சொல்றேன்.
அடிக்காதே, அடிக்காதே, தூய்மை பணியாளர்களின் வயிற்றில் அடிக்காதே.
திலீப் போங்க ஐயா, பின்னாடி போங்களேன், பின்னாடி போக சொல்லுங்க.
நன்றி.
இல்லாட்டினா விலகியாச்சும் நில்லுங்க. அப்ப பின்னாடி பின்னாடி போங்க, கொஞ்சம் விலகி நில்லுங்கண்ணா. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாங்கண்ணா. இப்படி இல்லைன்னா விலகி நில்லுங்க, ஏன்னா லேடிஸ்லாம் நிற்கிறாங்கல்ல. இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் ஒதுங்கி நில்லுங்கண்ணா. இன்னும் கொஞ்சம் ஒதுங்கி வாங்கண்ணா. பேனரே தெரியல, அதுதான் தள்ளி நில்லுங்க. திலீப் நீ கொஞ்சம் தள்ளு.
கழக தோழர்களே,
யாரு யார் சொல்றது?
கழக தோழர்களே,
அண்ணா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
சென்னை கிழக்கு மாவட்டத்தின் ஆற்றல் மிக்க கழக செயலாளர் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் அம்பத்தூர் ஜி பாலமுருகன் அவர்கள் தற்போது உரையாற்ற உள்ளார்கள். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டு அண்ணனுடைய உரைகளை செவிசாய்த்து கேட்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக, தமிழக அரசினுடைய செவிட்டு செவிகள் திறக்கும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முடிவிலே தூய்மை பணியாளர்களுக்கு நன்மை நடந்தது என்று எடுத்துரைக்கும் விதமாக நீங்கள் ஒத்துழைப்பு நல்க நன்றியும் குரல்களை உயர்த்தி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கார்த்தினா ஏன் அங்க நிக்கிறீங்க? இப்படி வாங்க.
இது அண்ணன் அவர்கள் உரையாற்றுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை கிழக்கு மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக அம்பத்தூர் தொகுதியில் தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை ஆதரவாக ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக முழு ஆதரவையும் தளபதி தெரிவிச்சு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. ஒரு பத்து நாளா ஒரு நாலு பேர் வந்து உண்ணாவிரதம் ஃபுல்லா சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டும் பருந்திட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆதரவு உயிர் தான் ஃபர்ஸ்ட் முக்கியம். தளபதி என்ன சொல்றாங்கன்னா, அடுத்து அரசியல் பண்ணலாம், ஆனா அந்த நாலு பேரோட உயிர் முக்கியம். அதுக்காண்டி தான் இன்னைக்கு இந்த போராட்டமே நம்ம நடத்துது. நம்ம பொதுச் செயலாளர் அதான் உடனே அவங்க நேற்று போய் பார்த்தோம். இந்த நாள் பார்க்கும்போதே சொன்னாங்க, மறுநாள் உடனே இங்க ஒரு ஆர்ப்பாட்டம் அம்பத்தூர்ல பண்ணணும்னு சொன்னாங்க. நேற்று போய் கேட்டோம், ஆர்ப்பாட்டத்துக்கு கரெக்டான டைம் ஒழுங்கா கொடுக்க முடியல அவங்களால. இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அதனால சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்குது. எங்களோட கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க முதல்ல வந்து அவங்க உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கணும் தமிழக அரசு. இவங்க சும்மா வெற்று மாடல் ஆட்சி, திமுக மாடல் ஆட்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆட்சியே இல்லை. பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர் எப்படி பண்ணியிருப்பாங்க கொரோனா டைம்ல எல்லாருக்கும் தெரியும். தூய்மை பணியாளர் டாக்டர்ஸ் அவங்களாலதான் நம்ம இப்பெல்லாம் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இவங்க வந்து ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, தூய்மை பணியாளர்கள் வந்தோடனே பணி நிரந்தரம், அது என்னென்னவோ அவங்க கோரிக்கை எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா இப்ப அந்த கோரிக்கையே அவங்க என்ன கொடுத்தாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அது மாதிரி இருக்கு தமிழக ஆட்சி இப்போ. அதெல்லாம் இது பண்ணி இன்னும் ஒரு நாலு மாசம் தான் தளபதி ஆட்சி வரப்போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த நாலு பேரோட உயிருக்காண்டி தான் நம்ம இன்னைக்கு இங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். அந்த அவங்க நாலு பேரை நாங்க என்ன கேட்கிறோம்னு கேட்டீங்கன்னா, உங்க உயிர் தான் ஃபர்ஸ்ட் முக்கியம், அடுத்து நீங்க பண்ணலாம். தளபதி உங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்க சொல்லியிருக்காங்க. நன்றி. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
தூய்மை பணியாளர்களே வஞ்சிக்காதே,
தூய்மை பணியாளர்களை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
தூய்மை பணியாளர்களே வஞ்சிக்காதே,
தூய்மை பணியாளர்களை வஞ்சிக்காதே.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
தூய்மை பணியாளர்களே நிரந்தரம் செய்,
தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
தூய்மை பணியாளர்களே நிரந்தரம் செய்,
தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் செய்.
அச்சமில்லை, அச்சமில்லை, தமிழக அரசுக்கு எதிராக போராட அச்சமில்லை,
அச்சமில்லை, அச்சமில்லை, தமிழக அரசுக்கு எதிராக போராட அச்சமில்லை,
அச்சமில்லை, அச்சமில்லை, தமிழக அரசுக்கு எதிராக போராட அச்சமில்லை.
அச்சமில்லை, அச்சமில்லை, தமிழக அரசுக்கு எதிராக போராட அச்சமில்லை.
அடிக்காதே அடிக்காதே.
அடிக்காதே அடிக்காதே.
தூய்மை பணியாளர்களின் வயிற்றில் அடிக்காதே.
தூய்மை பணியாளர்களின் வயிற்றில் அடிக்காதே.
அடிக்காதே அடிக்காதே.
அடிக்காதே அடிக்காதே.
தூய்மை பணியாளர்களின் வயிற்றில் அடிக்காதே.
தூய்மை பணியாளர்களின் வயிற்றில் அடிக்காதே.
நான்காண்டு சாதனை.
நான்காண்டு சாதனை.
தூய்மை பணியாளர்களுக்கு சோதனை.
தூய்மை பணியாளர்களுக்கு சோதனை.
நான்காண்டு சாதனை.
நான்காண்டு சாதனை.
தூய்மை பணியாளர்களுக்கு சோதனை.
தூய்மை பணியாளர்களுக்கு சோதனை.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
தூய்மை பணியாளர்களை ஏமாற்றாதே.
தூய்மை பணியாளர்களை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
தூய்மை பணியாளர்களை ஏமாற்றாதே.
தூய்மை பணியாளர்களை ஏமாற்றாதே.
தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே.
தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே.
தனியாருக்கு தாரை வார்க்காதே.
தனியாருக்கு தாரை வார்க்காதே.
தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே.
தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே.
தனியாருக்கு தாரை வார்க்காதே.
தனியாருக்கு தாரை வார்க்காதே.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
தூய்மை பணியாளர்களை ஏமாற்றாதே.
தூய்மை பணியாளர்களை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
தூய்மை பணியாளர்களை ஏமாற்றாதே.
தூய்மை பணியாளர்களை ஏமாற்றாதே.
அடிக்காதே அடிக்காதே.
அடிக்காதே அடிக்காதே.
தூய்மை பணியாளர்களின் வயிற்றில் அடிக்காதே.
தூய்மை பணியாளர்களின் அடிக்காதே.
அடிக்காதே அடிக்காதே.
அடிக்காதே அடிக்காதே.
தூய்மை பணியாளர்களின் வயிற்றில் அடிக்காதே. தமிழக அரசே தமிழக அரசே.
தமிழக அரசே தமிழக அரசே.
தூய்மை பணியாளர்களின் குறைகளை செவி கொடுத்து கேள். தமிழக அரசே தமிழக அரசே. தூய்மை பணியாளர்களின் குறைகளை செவி கொடுத்து கேள்.
தூய்மை பணியாளர்களின் குறைகளை செவி கொடுத்து கேள்.
தமிழக அரசே தமிழக அரசே. தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை செவி கொடுத்து கேள்.
கோரிக்கை செவி கொடுத்து கேள்.
தமிழக அரசே தமிழக அரசே. தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்று. நான்காண்டு சாதனை.
நான்காண்டு சாதனை.
தூய்மை பணியாளர்களுக்கு சோதனை.
சோதனை.
நான்காண்டு சாதனை.
நான்காண்டு சாதனை.
தூய்மை பணியாளர்களுக்கு சோதனை.
தூய்மை பணியாளருக்கு சோதனை.
தவிக்க விடாதே தவிக்க விடாதே.
தவிக்க விடாதே தவிக்க விடாதே.
தூய்மை பணியாளர்களை தவிக்க விடாதே.
தூய்மை பணியாளர்களை தவிக்க விடாதே.
தவிக்க விடாதே தவிக்க விடாதே.
தவிக்க விடாதே தவிக்க விடாதே.
தூய்மை பணியாளர்களை தவிக்க விடாதே.
தூய்மை பணியாளர்களை தவிக்க விடாதே.
தவிக்க விடாதே தவிக்க விடாதே.
தவிக்க விடாதே தவிக்க விடாதே.
தூய்மை பணியாளர்களை தவிக்க விடாதே.
தூய்மை பணியாளர்களை தவிக்க விடாதே.
தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே.
தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே.
தனியாருக்கு தாரை வார்க்காதே.
தாரை வார்க்காதே.
தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே.
தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே.
தனியாருக்கு தாரை வார்க்காதே.
தனியாருக்கு தாரை வார்க்காதே.